சாமி சாமி கன்னிசாமி சாமி சாமி என்னப்பா கன்னிசாமி கூப்பிட கூட போயிட்டே இருக்கிற சோகமா?
நண்பா, கன்னிசாமியும் குருசாமியும் ரொம்ப நாளாக ஸ்கூலில் ஒரே கிளாஸில் படித்தவங்க. கன்னிசாமி ஐயப்பன் பக்தன் அப்படிங்கிறதால ரொம்ப நாளாக கோயிலுக்கு போய் போய் இப்போ அவர் குருசாமி ஆயிட்டார். குருசாமி கன்னிசாமியை மீட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு போய் பார்க்கும்போது இப்போ கன்னிசாமி குருசாமி, குருசாமி நானும் ஐயப்பன் பக்தன் தான் அப்படிங்கிறத கன்னிசாமி கிட்ட சொல்ல, அப்போ வாயேன் நீ மாலை போட்டிங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இதுக்கு குருசாமியும் ஓகே சொல்ல, இப்போ கன்னிசாமி குருசாமி கூட்டு போய் மாலையும் போட்டாச்சு. இப்போ குருசாமி கன்னிசாமியா இருக்கிறதால, கன்னிசாமி ஏற்கனவே குருசாமியா இருக்கிறதால இப்போ குருசாமிக்கு ஒரு கன்னிசாமி பூஜை நடத்திடலாம் அப்படின்ட்டு கன்னிசாமியான குருசாமி அவரை கூப்பிடுறாரு. இவரும் ஓகே சொல்லிடுறாரு. இப்போ குருசாமிக்கு கன்னிசாமி பூஜை நடக்குது. அந்த பூஜையில ஒருத்தர் யோ குருசாமி அப்படின்னு கூப்பிட, அதுக்கு கன்னிசாமி நிமிந்து பார்க்க, குருசாமி உன்னை நான் குருசாமின்னு கூப்பிடல, கன்னிசாமியா இருக்கிற குருசாமியை தான் நான் குருசாமின்னு கூப்பிட்டேன்னு சொல்ல, கன்னிசாமியா இருக்கிற குருசாமியும் குருசாமியா இருக்கிற கன்னிசாமியால தான் இப்போ கன்ஃபியூஷனே. உடனே குருசாமி, என்னடா கன்னிசாமியா இருக்கிற குருசாமியை போய் குருசாமின்னு கூப்பிட்றானுங்களே, ஒரிஜினலா குருசாமியா இருக்கிற நம்மளே அவனும் குருசாமின்னு கூப்பிட மாட்டான்னு கடுப்பாயி, இனிமே இந்த குருசாமி பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லி மாலையை கழட்டும் போது உடனே குருசாமி ஓடியாந்து, கன்னிசாமி கன்னிசாமி நீங்க போய் குருசாமி பதவியிலேருந்து விலகலாமா, நீங்க எப்பவுமே நீங்களே குருசாமியா இருங்க, நான் கோயிலுக்கே வரல அப்படின்னு சொல்லி கன்னிசாமி மாலையை கட்டிட்டான். அதுக்கப்புறம் கன்னிசாமி பூஜையிலேருந்து குருசாமி வெளியே போயிட்டான். இதனால குருசாமி, ச்சே நம்மளை நம்பி வந்த கன்னிசாமியை கடைசி வரையும் கோயிலுக்கே கூப்பிட்டு போல, நம்மளாம் என்னடா பெரிய குருசாமி அப்படின்னு சொல்லி அந்த பதவியை துறந்துட்டு கடைசி வரைக்கும் கன்னிசாமியாவே இருந்தலான்னு சொல்லி பாவம் நடந்து போறாருப்பா. அப்பா
ஆ,
அப்பா
கன்னிசாமி, ராமசாமி, பெரியசாமி, மாடசாமி, குருசாமி, மாடசாமி, ஆஹா மாடசாமி, கன்னிசாமி, மாடசாமி, குருசாமி, கன்னிசாமி, மாடசாமி, குப்புசாமி, மாடசாமி, கன்னிசாமி, குப்புசாமி, மாடசாமி.
நண்பா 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 ஏய் நண்பா, ஐயோ நண்பா ஏய்.